ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் அருளாசியோடும் நவக்கிரகங்களின் துணையோடும் குருவருளின் திருவருளோடும் இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த அற்புதமான ஒரு காணொளி சூரிய பகவானின் பெயர்ச்சி. ஆக்சுவலாக சூரிய பகவானுக்கெல்லாம் பெயர்ச்சியே கிடையாது, எந்த கிரகத்துக்குமே பெயர்ச்சி கிடையாது. அங்கங்கே இருந்துன்னு தான் இது பண்ணிட்டு இருக்கு. சூரியனை சுற்றி தான் மற்ற கிரகங்கள் சுற்றின்னு இருக்கு. ஆனால் நம்ம பூலோகத்தில் இருக்கிறதுனால சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த டிகிரிக்கு அப்படியே வராரு அப்படின்னு சொல்லி சூரிய பெயர்ச்சின்னு நம்ம கொண்டு வரோம். இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு ஏன் போடுறோம் அப்படின்னா, இந்த காலகட்டங்களில் நம்ம எந்த நேரத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த நேரத்தில் எந்த விஷயங்களை செய்யணும், வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மகர ராசியில் அற்புதமாக உத்தராயண புண்ணிய காலத்தில் ஆரம்பித்து இருந்தார். இப்போ இந்த பித்ருக்காரகன் பிதாமகன் சூரிய பகவான் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கும்ப ராசியில, அதுவும் சனீஸ்வர பகவானோட வீட்டில் ராகுவுடன் இணைந்து குருவின் திருவருளை பெற்று, அதாவது ஒன்பதாம் பார்வையை பெற்று சஞ்சாரம் பண்றார். அந்த வகையில இந்த சூரிய பகவான் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திரத்துல டிராவல் பண்றார். அதற்கு அதற் அடுத்தபடியாக நாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அற்புதமான குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். ஆனால் இந்த மாதம் முழுவதும் ராகுவுடன் இணைகிறார், குருவின் பார்வையும் பெறார். அந்த வகையில சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களையும் சில ராசிகளுக்கு எச்சரிக்கையான பலன்களையும் கொடுப்பார். இந்த பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது கோடானு கோடு நன்றிகள். எல்லாருக்குமே எங்களோட வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலையா? பண்ணிக்கங்க. இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாரி ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு வந்தீங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்காங்க, அதில் உங்களோட வாட்ஸ்அப் நம்பரில் வாங்க.
இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராகுவுடன் இணைகிறார் அப்படின்னோடனே எல்லாருமே பிரச்சனை அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக கண்டிப்பாக சூரியனுக்கும் ராகுக்கும் ஒத்தே வராது. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கண்டிப்பாக இது பிரச்சனைக்குரிய ஒரு இடம், அந்த இடத்துல இருக்கும்போது பிரச்சனைகள் தான் எல்லா ராசிகளுக்குமே. சில ராசிகளுக்கு நல்லது இருந்தால் கூட நிறையா ராசிகளுக்கு கெட்டது தான் அப்படின்னு. ஆனால் இதில் ஒரே ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, இந்த குருவோட ஒன்பதாம் பார்வை அங்கே விழுது. எப்போவுமே குருவுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து ஏழு ஒன்பது, இதில் ஏழுங்கிறது ஸ்ட்ரைட்டு, அஞ்சு ஒன்பது ரொம்ப விசேஷம், ஏன்னா சைடு. அப்போ இந்த ஒன்பதாம் பார்வை அப்படிங்கும்போது அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும் நிறைய பேருக்கு. சில ராசிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த வகையில் இந்த கும்பராசியில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கடக ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதம் தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு தான் இருப்பேன். நீங்கள் கோவப்பட்டாலும் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியே அவர் தான். எப்போவுமே ஒரு மனிதனுக்கு தனம் முக்கியம், வாக்கு முக்கியம், குடும்பம் முக்கியம். இது மூணு இல்லைனாலே ஒன்றுமே கிடையாது. அதுக்காக தான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து முதல் அப்படின்னா ரெண்டாவதே இந்த தனவாக்கு குடும்பம். அப்போ இரண்டாம் இடத்து அதிபதி இது வரைக்கும் எங்க இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு ஏழாம் பறவை உங்க ஜென்மராசியை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு ஒரு டென்ஷனை கொடுத்தார், உத்தியோகத்துல ஒரு குழப்பத்தை கொடுத்தார், வீண் பிரச்சனைகளை வம்பு, நீங்களே வம்புக்கு போகலைன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வந்தது. ஆமே தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கும் ஏகப்பட்ட குழப்பங்கள், நண்பர்கள் மூலமா சில விஷயங்கள் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆனாலும் சில விஷயங்கள் உங்களுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி. ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் வேற வக்கரத்துல இருக்கார். ஏகப்பட்ட குழப்பங்கள், என்ன பண்றது ஏது பண்றது ஒன்றும் தெரியல. ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு பாத்தீங்கன்னா கேது, எட்டாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் மட்டும்தான் உங்களுக்கு சில வாய்ப்புகளை கொடுத்தார். அந்த வகையில இந்த களத்திரஸ்தானத்துல இருந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் இப்ப எங்க வரப்போறாருன்னு பாத்தீங்கன்னா உங்களோட அஷ்டம ராசிக்கு வரப்போறார். அஷ்டம ராசி அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும் சந்திராஷ்டமம். நான் ஒவ்வொரு தினப்பலன்லையும் சொல்லுவேன் பார்த்திருக்கல, நீங்க ஃபுல்லா பார்க்கணும், அப்பதான் தெரியும். சந்திராஷ்டமம் பத்தி சொல்லிட்டு இருப்பேன். அந்த ஒரு க்ஷணம் நமக்கு ஒரு டென்ஷனை கொடுக்கும். ஏன்னா சந்திரபகவான் மொத்தம் ரெண்டே கால் நட்சத்திரம் தான், அதுக்குள்ளேயுமே ஒரு சின்ன ஒரு ஆறு மணி நேரம் ஒரு பிரச்சனையை கொடுத்துரும், டென்ஷனை கொடுத்துரும். எல்லாருக்குமே அப்படிதான், எல்லா நட்சத்திரங்களும் ஒரு ஆறு மணி நேரம் தான், எல்லாரும் ரெண்டே கால் நாள் கஷ்டப்பட வேண்டாம். அதுமாரி இந்த அஷ்டமராசிக்கு வரக்கூடிய சூரிய பகவான் ஒரு என்ன பண்ணும், டென்ஷனை கொடுக்கும்.
ஏன்னா ஏழாம் பார்வையை ஸ்ட்ரைட்டா எங்க பார்க்கும்? தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். அப்ப அங்க ஏற்கனவே கேது பகவான் உட்கார்ந்துட்டு இருக்கார், டென்ஷன். அதே சமயம் இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி எங்க வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமராசிக்கு வந்து ராகுவுடன் இணைகிறார். பெரிய பிரச்சனைகள், டென்ஷன். ஆனா ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன தெரியுமா? குருவோட ஒன்பதாம் பார்வை அங்க விழறதுனால சமாளிப்பீங்க. அதுக்காக உலகத்துல எவ்வளவோ பிரச்சனைகள் எவ்வளவோ பேருக்கு இருக்கு, எல்லாரும் சர்வை பண்ணிட்டு தான் இருக்கா. ஒன்றும் இல்லை, தங்கம் விலை எப்படி போயின்னு இருக்கு பாருங்க, கண்ணாவினான்னு ஏறின்னு இருக்கு. லட்சம்ங்கிறான், அடுத்து ஒன்னேகால் லட்சம்ங்கிறான், அடுத்து கொஞ்சம் குறைஞ்சு எடுத்து ஒரு லட்சத்தி இருபதாயிரங்கிறான். அப் ஆனாலும் ஒவ்வொரு நகைக்கடையிலையும் பாருங்க கூட்டம் அலமோதின்னு இருக்கு. எந்த ஒரு நகைக்கடையாவது காலியா இருக்கா பாருங்க, இல்லை. ஏன்னா நம்மளோட தேவைகள் அப்படி இருக்கு. அந்த மாதிரி தான் பிரச்சனைகளும். எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு தேவைகள் அதிகமாறுதோ அவ்வளவுக்கு அவ்வளவு பிரச்சனைகள் அதிகமாகும். ஆனா அந்த பிரச்சனைகளை தீர்க்கணும், அதுதான் நமக்கு முக்கியம். பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளிபவன் மனிதன் அல்ல. ஓடி ஒளிஞ்சு பிரயோஜனமே கிடையாது. ஆனாலும் மனசுல தைரியம் குறையும். நம்ம தான் கவனமா இருக்கணும். உத்தியோகத்துல இருக்கிறவாள்லாம் எடுக்கிற காரியங்கள்ல கவனமா இருக்கணும். தொழில் வியாபாரத்துல இருக்கிறவ நிதானமா செயல்படணும், பொறுமையா செயல்படணும். அளவுக்கு அதிகமா ஓடி போகணும்னு நினைக்கப்படாது. கவனமா இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா அதை சூரிய பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் ஒத்து வராது. அப்ப இந்த ரெண்டு பேரும் அஷ்டமராசியில இருக்காங்கும் போது பிரச்சனைகள் தான் அதிகமாகும். ஆனா குருவோட பார்வையினால சவாலை சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்துல புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணணும், இல்லை புதுசா தொழில் தொடங்கணும், இல்லை இந்த புதுசா தொழிலுக்கு வந்து அபிவிருத்திக்காக ஒரு இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒத்தி வைக்கிறது நல்லது. தேவையில்லாம இறங்கிட்டு மாட்டிக்க கூடாது. புரியுதா? இதெல்லாம் வந்து ப்ரீகாஷன். நல்லா போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் பிஸ்னஸ். ஆகா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமே, கடனை வாங்கிடுவோமே, ஒரு பத்து லட்சம் கடனை வாங்கி அதில் போட்டால் நல்ல பிஸ்னஸ் சூப்பராக வருமே, எண்ணங்கள் வண்ணங்கள் சூப்பர். ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகணும்ல. அதுவும் கரெக்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி பிப்ரவரி மாதத்துலேருந்து இருபத்தி எட்டாம் தேதி பிப்ரவரி மாதம் வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டத்தை தான் நோக்கி போகிற மாதிரி இருக்கும். பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் அப்படின்னு தெலுங்கு நடிகர் பிரம்மானந்தம் இல்லை, இது பிரம்மாண்டம். பெருசாக பண்ணலாம், பெருசாக நம்ம எப்படி பண்ணினா வெற்றி, நம்ம எதிர்காலத்தை அப்படி சும்மா ஜிலு ஜிலுன்னு ஆக்கிக்கலாம், எல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சரியா? இந்த நேரத்தில் குழந்தைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதுமாதிரி குழந்தைகளோட விஷயத்தில், பர்சனல் விஷயத்துலலாம் கவனமாக இருங்க. ஏன்னா இப்போல்லாம் இன்டர்நெட்டு, மொபைல், கம்ப்யூட்டர் எல்லாம் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது, உங்களுக்கே தெரியும். அதில் நிறைய இப்போ கூகுள் அப்படின்னு போயிட்டோம்னா ஏகப்பட்ட விஷயங்கள் அதில் இருக்குது. ஆனால் நல்ல விஷயங்களும் இருக்குது, மோசமான விஷயங்களும் இருக்குது. குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? மோசம்னு தெரியாது. அப்போ நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. குழந்தைகளோட எதிர்கால நலன் கருதி நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு ஆன்மீக பயணங்கள் வந்ததுன்னா டக்குன்னு அதை எடுத்துக்கோங்க. புரியுதா? ஆன்மீக பயணம் ஏதாவது கிடைச்சதுன்னா டக்குன்னு எடுத்துக்கோங்க. அதேமாதிரி தொழில் வியாபாரம் நான் சொல்லிட்டேன், பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த கடகராசி நேயர்கள் அப்படிங்கும்போதே அவங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் இருக்கும், கவனமாக இருக்கணும். புரியுதா? அடுத்தபடியாக உத்தியோகத்தில் ஏற்கனவே நான் சொன்னேன் கவனமாக இருக்கணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா நீங்கள் அப்படி கவனமாக இல்லை அப்படின்னா உங்களோட மறைமுக எதிர்ப்புகள் அதிகமாகும். உங்களை பழி வாங்கிறதுக்குன்னே நிறைய பேர் இருக்காங்க, அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது. ஏன்னா நீங்கள் கடகராசி வெள்ளந்தி, எல்லாரையும் நம்பிடுவீங்க. அந்த வகையில் உங்களை ஏமாத்துறதுக்கோ உங்களை ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டி விடுறதுக்கோ சில பேர் இருப்பாங்க. அதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் வியாபாரத்துலையும் கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் தந்தையார் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அப்பா உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுமாதிரி இந்த தந்தை வழி உறவினர்கள், உங்கள் பெரியப்பா, சித்தப்பா, பெரியப்பா பசங்க, சகோதர சகோதரிகள், இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் பேசுகிற வார்த்தைகளை கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் ஏதோ ஒன்று பேச அது வம்பில் போய் மாட்டி விட்டுரும். இவங்க இப்படி சொன்னாங்க, அவங்க அப்படி சொன்னாங்கன்ட்டு பிரச்சனையில் போயிடும். அதனால கவனமாக இருக்கிறது நல்லது. சரி, தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி அஷ்டமராசிக்கு வந்தால் என்னென்ன பண்ணுவார்? முதல்ல பணத்தில் டைட் பண்ணுவார். உங்களோட பண வரவு, பொருளாதாரம் இதில் கை வைப்பார். அதனால கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல்ல இருக்கிறவெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பணத்தை போட்டிங்கன்னா மாட்டின்னு முழிப்பீங்க, திரும்பி வராது. நாலஞ்சு மாதம் இன்ட்ரெஸ்ட் வரும், அப்புறம் அசலுக்கு நீங்கள் போராடுற மாதிரி இருக்கும்.
சார் என்னதான் இருந்தாலும் கோர்ட்டு கேஸுன்னு போய் அது அஞ்சாறு வருஷம் இழுத்தடிச்சு கடைசியில் உங்களுக்கு அந்த பணம் வருதா வரலையான்னு தெரியறது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு டென்ஷன் தானே. நீங்கள் கொடுத்தது ஒரு ரெண்டு லட்சமோ மூணு லட்சமோ அஞ்சு லட்சமோ வச்சுக்கோங்க. அதுக்கு நீங்கள் அஞ்சு லட்சம் தடவை நடக்கணும், கரெக்டாக? அதனால் கவனமாக இருக்கிறது நல்லது. பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெற்கு நோக்கிய அம்பிகையை வழிபட செய்வது ரொம்ப நல்லது. வழிபாடு பண்ணணும். தெற்கு நோக்கிய அம்பிகை கண்டிப்பாக ஒவ்வொரு எந்த கோயிலையாவது இருக்கும். அது நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணினாலே கிடைக்கும். கேட்டால் பக்கத்துலேயே உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கும். இவ்வளோ நாள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காமல் இருக்கும். தெற்கு நோக்கிய அம்பிகை அல்லது அம்பாள் வழிபாடு. புற்றுக்கோயில் பெஸ்ட் ரெமெடி. புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் தனித்து இருப்பாள். அது எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, கருமாரி உருமாறி யாராக இருந்தாலும் சரி, அம்பாளை வழிபாடு பண்ணுங்க. நாகர் வழிபாடு பண்ணுங்க, பக்கத்துலேயே இருக்கும், ரொம்ப அழகாக நாகர் வழிபாடு பண்ணுங்க. ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு வாங்க, வெறும் ஒரு அஞ்சு ரூபாய் கற்பூரம். அது அப்படியே இந்த கற்பூரம் அப்படியே எரிஞ்சு அப்படியே இதாகிற வரைக்கும் உங்களோட கஷ்டங்களும் அப்படியே எரிந்து சாம்பலாகி போயிடும். உங்களுக்கு சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாத்துலேயும் குடும்பத்தில் குழப்பம் குறையும். குடும்பத்தில் ஏகப்பட்ட டென்ஷன் குறையும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்ணினாலே உங்களது தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதி உங்களது அஷ்டம ராசியில் மறைந்தாலும் ராகுவுடன் இணைந்தாலும் குருவின் அற்புதமான ஒன்பதாம் பார்வையை பெற்று உன்னதமான சில முயற்சிகளில் வெற்றிகளை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான காணொலியில் உங்களை அற்புதமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.